நான் இன்றைக்கி புதினா சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மூணையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். பச்சை மிளகாய் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம சிக்கன் பச்சை கலரில் இருக்க போது நம்ம ரெட் கலர் மிளகாத்தூள் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அது கூட 2 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ்வலாக ஆட் பண்ணுற மாதிரி. ஸோ இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அரைச்சி முடிச்சிட்டேன். ஆனால் என்னால் ஃபைன் பேஸ்ட்டை அரைக்க முடியலை. ஏன்னா என்கிட்ட மிக்சி இல்லாதனால நான் இதை வச்சு அரைச்சிருக்கேன். கொஞ்சம் ஓகே தான், இதை யூஸ் பண்ணலாம். உங்ககிட்ட மிக்சி இருந்தால் மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நமக்கு இது மிக்ஸ் ஆனால் போதும். ஸோ இது இனஃப். இதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, கடாய் வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இது போதும். இப்போது அதில் ஜீரகம் கொஞ்சம், இதில் கொஞ்சம் மிளகு ப்ளஸ் இது பேர் என்னது தெரியாது, இது பேர் கிராம்பு, மிளகு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அது காயட்டும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக வதக்கிக்கோங்க. ஓகே, வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது இது லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பச்சை கலர் மசாலாவை இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆக்சுவலி என்னோடய மோட்டிவ் என்னென்னா, இந்த சிக்கன் வந்து பச்சை கலரில் வரணும், அப்படி தான் நான் ட்ரை பண்ணுறேன். அதனால கலராக இருக்க மசாலா எதுவும் போடக்கூடாது. பட் நம்ம தக்காளி கலராக தான் இருக்குது, என்ன பண்ணுறது பார்க்கலாம். ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோம். பச்சை கலர் பேர் வைக்கணும், பச்சை கலர் சிக்கன் தமிழில் பேர் வச்சா. ஓகே, இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இது கூட நம்ம அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாம். ஓ, நான் அரைச்சிருக்கிறது அவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக இல்லை. நீங்கள் மிக்சி இருந்தால் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க.
ஓகே, க்ரீன் கலர் டர்ன் ஆகுது, பரவாயில்ல. இது பச்சை ஸ்மெல் போகணும். ஸோ நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா சிக்கன் ஆட் பண்ணணும். இதோட ரா ஸ்மெல் ஃபுல்லாக போனால் தான் நமக்கு டேஸ்ட் நல்லா வரும். இல்லைனா பச்சை ஸ்மெல் கடைசி வரைக்கும் வரும். ஸோ இந்த டைமில் அப்படியே பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா அப்படியே வதக்கலாம். ஸோ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா நம்ம எல்லாமே ராவாக அரைச்சி ஊற்றிருக்கனால கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டே இருங்க நடுவில். ஸோ இதுக்கு பேர் பச்சை சிக்கன், பச்சைக்கறி, பச்சை கோழிக்கறி, பச்சைக்கறி. ஓகே, இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. தண்ணியும் வற்றி போச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லித்தூள் மட்டும் போடலாம். இது ஒரு ஸ்பூன் வருமா? ஓகே, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். அது வதக்கிட்டு இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக, அதிகமாக போட்டுறாதீங்க, லாஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். இவ்வளோ போதும். இதை நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் ஆட் பண்ணி தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ அப்படியே சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் இறங்கணும். அது வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியாக தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். சிக்கனில் உள்ள தண்ணி கொஞ்சம் இதில் இறங்கி நமக்கு மிக்ஸ் ஆகிக்கும். ஸோ அவ்வளோ தண்ணி தேவைப்படாது இப்போதைக்கு. இது ஜஸ்ட் 1 மினிட்க்கு நான் அப்படியே மூடி போட்டு விட போகிறேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். 1 மினிட்க்கு அப்படியே சிம்மில் மூடி போட்டு வச்சிடலாம். இப்படியே இருக்கட்டும். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓகே, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ண இதில். ஓகே, உங்களுக்கு திக்காக வேணும்னா இப்படியே விட்டுடலாம், அவ்வளோதான். இது ஜஸ்ட் 1 மினிட் ஓப்பன் குக் பண்ணிங்கன்னா ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஏன்னா சிக்கன் ஆல்ரெடி அந்த 1 மினிட் நம்ம மூடி வச்சதுலேயே வெந்துடுச்சு. ஓப்பனில் லைட்டாக எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது வந்துடும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வதக்கணும்னா நமக்கு நல்லா ட்ரை கிரேவி கிடைக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் நிறைய கறி வேணுன்றனால நான் தண்ணி ஊற்ற போகிறேன்.
ஓகே, அவ்வளோதான். இது இப்போ கொதிச்சதுன்னா ரெடி டு ஈட். பரவாயில்ல, பச்சை கலர்லேயே வந்திருக்கு. அச்சீவ் பண்ணிட்டோம். பச்சை கிரேவி ரெடி. கொஞ்சம் மூடி வைக்கலாம். ஓகே, இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வந்திருக்கு சிக்கன் எல்லாம். எஸ், ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா நல்லா வந்திருக்கு. பச்சை கலர்லேயும் வந்திருக்கு, பிரச்சனை இல்லை. கொதிச்சிட்ருக்கு இன்னும். ஓகே.